குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த ஏழு வயது சிறுவனின் வயிற்றிலிருந்து கொத்து கொத்தாக முடி, புருக்கள் மற்றும் ஷூ லேஸ் ஆகியவற்றை மருத்துவர்கள் அகற்றியுள்ளனர். சுபம் நிமானா என்ற அந்த சிறுவன் கடந்த இரண்டு மாதங்களாக கடுமையான வயிற்றுவலி, வாந்தி மற்றும் உடல் எடை குறைவு ஆகியவற்றால் அவதிப்பட்டு வந்த நிலையில் சிடி ஸ்கேன் மூலம் சிறுவனின் வயிற்றில் கொத்து கொத்தாக முடி, நூல் இருப்பது தெரியவந்ததை அடுத்து அறுவை சிகிச்சை மூலம் அவற்றை மருத்துவர்கள் அகற்றியுள்ளனர்.
पानी घेर दे इसमें थोड़ा सा। वो कट्टा खोल दे हो।
உத்தரப்பிரதேச மாநிலம் முசாஃபர் நகரில் போதையிலிருந்த இளைஞர் விஷப்பாம்பை பிடித்து விளையாடியது விபரீதத்தில் முடிந்துள்ளது. பாம்பை கையில் பிடித்து அதை கழுத்தில் சுற்றியுள்ளார். தலைக்கு மேலே பாம்பை மீண்டும் மீண்டும் சுழற்றிய போது போதை இளைஞரின் கை கழுத்தில் பாம்பு கடித்துள்ளது.
चलो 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 चलो, ज्यादा देर ना करो। जी।
தலைக்கேறிய போதையிலிருந்த இளைஞர் பாம்பு தன்னை தீண்டியதை உணரவில்லை. சுமார் இரண்டரை மணி நேரத்தில் பாம்பின் விஷம் இளைஞரின் உடல் முழுவதும் பரவி மரணத்தை ஏற்படுத்தியது. பாம்பு தீண்டி இளைஞர் உயிரிழந்த சம்பவம் உறவினர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு திருப்பதி ஏழுமலையான் கோவில் கொடிமரத்தை தருப்பை பாயால் அலங்கரிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆறு அடி நீளமும் இரண்டரை அடி உயரமும் உள்ள தருப்பை பொருட்கள் மற்றும் கயிறு ஆகியவை ஊர்வலமாக கொண்டு சென்று கோவில் நிர்வாகத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டன.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.